நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news தமிழ். தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு pongal parisu வழங்குவது தொடர்பான ஒரு புதிய அரசாணையை தமிழக அரசானது வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தமிழகத்தில் ஒவ்வொரு வருஷமும் pongal parisu தொகுப்பானது வழங்கப்பட்டு வருது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவசமாக வேட்டி சேலை மற்றும் pongal parisu தொகுப்பு மற்றும் ரொக்க பணமும் வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ அதுபோல் இந்த வருஷமும் தமிழக அரசானது pongal parisu தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பை வந்து வழங்க இருக்கிறதா அரசாணையில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் pongal parisu ரொக்க பணமாக ரூபாய் 1000 ஆனது ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த pongal parisu தொகுப்பு கூடயே இலவச வேட்டியும் இலவச சேலையும் பார்த்தீங்கன்னா வழங்க இருக்கிறாங்க. இந்த பரிசு தொகுப்பானது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற டீட்டெயிலும் சொல்லியிருக்கிறாங்க. அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய அனைவருக்கும், அதாவது அரசு ஊழியர்களுக்கு யாருக்குமே இந்த பொங்கல் பரிசானது கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசானது அரசாணையில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது வரைக்கும் நன்றி, வணக்கம்.